அமெரிக்க மார்க்கெட் தினம் தினம் சரியும் நிலையில் உலக பொருளாதாரம் அழியப் போகிறதோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் america மற்றும் உலக மார்க்கெட் சரிவு குறித்து முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். உலக மார்க்கெட் தினம் தினம் கடுமையாக சரிந்து வரும் நிலையில் அவர் வெளியிட்டுள்ள தகவல் பலரின் புருவங்களை உயர்த்தியுள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்று அமெரிக்காவின் டாப் நிறுவனங்களில் உள்ள எஸ்பி ஐநூறு பங்குகள் பத்து சதவீதம் சரிந்துள்ளது. இதை market correction என்று அழைப்பார்கள். இப்படியே போனால் அடுத்து bear market ஏற்படும், அதாவது இருபது சதவீதம் சரிவு ஏற்படும். அது நீடித்தால் market crash ஆகும், அதாவது மார்க்கெட் வீழும். அதைத் தொடர்ந்து டிப்ரெஷன் எனப்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை விழுந்தால் அதைத் தொடர்ந்து இந்திய, இங்கிலாந்து போன்ற பங்குச்சந்தையும் கடுமையாக வீழ்ச்சியடையும். ஆனால் அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் அமெரிக்க மற்றும் உலக மார்க்கெட் சரிவு குறித்து முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். முப்பத்தைந்து வருடமாக மார்க்கெட்டில் இருக்கிறேன். இதுதான் சரியான நேரம். இது market correction தான். இப்படி ஆனால்தான் எதிர்காலத்தில் மார்க்கெட் ஆரோக்கியமாக இருக்கும், மார்க்கெட் உயரும், பணக்காரர்கள் ஆகவும் இதுவே சரியான சூழல். மார்க்கெட் நீண்ட காலத்திற்கு நன்றாக இருக்கும். அதற்கு ஏற்றபடி சட்டங்கள் கொண்டு வரப்படும். முக்கியமாக அமெரிக்காவின் வரி சட்டங்கள் அதற்கு ஏற்றபடி மாற்றப்படும். அதனால் இப்போது ஏற்படும் மார்க்கெட் சரிவை பற்றி கவலைப்பட வேண்டாம் என ஸ்காட் பெசன்ட் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வர்த்தக போரை தொடங்கியுள்ளார். அவர் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக நாளுக்கு நாள் மார்க்கெட் மோசமாக சரிந்து வருகிறது. மார்க்கெட்டில் நிலையற்ற தன்மை உள்ளது. இந்த நிலையில் நேற்று முதல் நாள் ஒரே நாளில் அமெரிக்க மார்க்கெட்டில் ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் சரிந்து அழிந்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் பதினான்கு கோடி அழிந்து போயுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வர்த்தக போரை தற்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளார். வர்த்தக போர் காரணமாக டாலர் மதிப்பு சரியலாம். இதனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக மார்க்கெட்டிலிருந்து வெளியேறுகிறார்கள். இதனால் சந்தை மேலும் சரிந்து வருகிறது. அமெரிக்க பங்குச்சந்தை தினம் தினம் இருநூறு புள்ளிகள் வரை சரிந்து வருகிறது. மும்பை பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மார்க்கெட் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த ஆறு மாதங்களில் பத்து ஆயிரம் புள்ளிகள் மட்டும் சென்செக்ஸ் வர்த்தகத்தில் சரிந்துள்ளது.